குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களே. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களே.
வணக்கம், நான் ரம்யா பேசுகிறேன். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சுவாமிகளோட எழுபத்தி எட்டாவது குரு பூஜை ராஜகீழ்பாக்கம் சென்னையில் நடந்துட்டு இருக்கு, தாம்பரம் ஏரியாவில். இங்கே மூணு நேரமும் வந்து ரொம்ப சிறப்பாகவே நடந்துட்டு இருக்கு. மூணு நேரமும் வந்து அன்னதானம் கொடுக்குறாங்க. மக்கள் எல்லாம் வந்து ஆசி பெற்றுட்டு போகிறாங்க. சென்னையிலனாலும் சரி, சுற்றுப்புற எந்த ஏரியாவில் இருந்தீங்கனாலும் வந்து சச்சிதானந்த சுவாமிகளோட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு போங்க. எனக்கு நேர்ந்த அனுபவம்னா, நான் இங்கே எப்போ வந்தாலும் எனக்கு இங்கே ஒரு மன நிம்மதி கிடைக்கும். ஏதாவது ஒரு ஒரி, ஏதாவது ஒரு டவுன் ஆகி நான் வந்தேன் அப்படின்னா இந்த இடத்துல அந்த தியானத்தில் உட்காந்தாலே வந்து அவ்வளோ மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். அதனால நான் எப்போனாலும் நான் இங்கே வருவேன். இதை கிராஸ் பண்ணி போனாலே வந்து நான் அவரை போய் பார்த்து பார்க்காம நான் போகிறது கிடையாது. அதனால நீங்களும் வந்தீங்கன்னா அவரோட ஆசீர்வாதமும் உங்களுக்கு நிறைய மன நிம்மதி, இல்லை என்ன நீங்கள் வேண்டிக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். முழு மனசோட முழு நம்பிக்கையோட இங்கே வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்த ஒரு ஆண்டு காலமாக இங்கே வந்துட்டு இருக்கேன். குரு குருவுக்கெல்லாம் குருன்னு சொல்கிற குருநாதர்கிட்ட தாம்பரத்தில் ராஜகீழ் பக்கத்தில் இருக்க நம்ம ஜீவசமாதிகிட்ட ஒவ்வொரு நாளும் நான் ஒவ்வொரு ஒவ்வொரு டைம் வர்றப்ப ஒவ்வொரு புது புது அற்புதங்கள் நிகழுது. எப்படின்னா, நான் வந்து பார்க்குறப்பெல்லாம் இளம் பெண்கள் எனக்கு வந்து மிரக்கலாக சில விஷயங்கள் நடக்குது. அவங்க சொல்கிற கருத்தெல்லாம் பார்த்தா எனக்கு மெய் சிலிர்க்குது. ஏன்னா எனக்கு ஒரு பொண்ணு வந்து கல்யாணம் தள்ளி போயிட்டே இருக்குது, நான் இங்கே வந்துவிட்டு எனக்கு நல்ல வரன் கிடைச்சிருக்குங்கிறாங்க. ஒருத்தர் தொழில் ரீதியாக ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படிங்கிறாங்க. நான் இது உண்மையா அப்படின்னு பகுத்தறிவு, ஏன்னா நம்ம குருநாதரே சொல்லியிருக்காரு, அறிவு அறிவு சார்ந்த பகுத்தறிவு பார்த்தா அது உண்மை. ஏன்னா இப்படி ஒரு ஜீவ சமாதியில இவ்வளவு மிரக்கல் நடக்கிறத இது ஒரு பெரிய பரம்பொருள். இங்க காலடி வச்சது ஒவ்வொருத்தருக்கும் அவங்க மனித வாழ்க்கையில அவங்களோட குடும்ப ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, நம்ம குருநாதர்கிட்ட வந்தவங்க எல்லாமே உடல் ரீதியா நல்லா இருக்குதுங்க. அதுக்கு காரணம் ஒன்றும் இல்லை, சாமி அமைதியா இருக்க சொல்றாரு, தன் குடும்பத்தை பார்க்க சொல்றாரு, தன் தொழிலை வந்து சிறப்பாக செய்ய சொல்றாரு. ஸோ அது செஞ்சாவே ஆட்டோமேட்டிக்காகவே நம்மளுக்கு மன அமைதி வந்துடும். அதைத்தான் நம்ம குருநாதர் போதிக்கிறார். ஸோ இங்க வந்த ஒவ்வொருத்தருக்கும் பல சிறப்புகள் நடக்குதுன்னு எல்லாமே சொல்றாங்க. நானும் அதை தன்னால உணர்றேன். அது இது உண்மை. கஷேத்திரம் வந்து தாம்பரத்திலிருந்து டுவர்ட்ஸ் வேளச்சேரி நாலு கிலோமீட்டர்ல இருக்கு. இது ஒரு அற்புதமான ஒரு இடம். அமைதியான ஒரு தியானம் பண்றதுக்கும் சரி, தியான வகுப்புகளுக்கும் சரி, ஒரு ஆன்மீகத்தோட அடுத்த லெவல். அது வந்து நான் சொன்னா அது கரெக்டாக இருக்காது. ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து அதை உணர்ந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பத்துக்கு ஆயுளும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, மன ரீதியாகவும் சரி, ரொம்ப நல்லா இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த தாம்பரம் சற்குருல டெய்லி பூஜை பூஜை டைம் வந்து பன்னெண்டரை மணிக்கு. ரொம்ப அற்புதமான உண்மையிலேயே துறவரம் பெற்ற சாதுக்கள், ஞானிகள், அவங்கெல்லாம் வந்து அறிவு சார்ந்த அறிவு அறி முதிய ஞானிகள் வந்து அற்புதமான பூஜைகள் செய்கிறாங்க. அந்த காண்றதுக்கே நம்மளுக்கு கண்கோடி வேணும். கண் அவ்வளவு சிறப்பாக இருக்கும் இந்த மதியான பூஜைகள்லாம். ஸோ ஒவ்வொருத்தரும் அந்த மதிய பூஜையில் பன்னெண்டு மணிக்கு தவறாமல் கலந்துக்கலாம். அது இல்லாமல் ஒவ்வொரு நாளும் அன்னதானம் நடக்குது. இங்கே பூஜைகள் மட்டும் கிடையாது இந்த சபையில. இந்த சபையோட அன்பர்கள் இங்கே வந்து மெய் அன்பர்கள் சொல்ற எல்லா டிவோட்டிஸுமே மக்களுக்கு, அது குறிப்பா எளிய மக்களுக்கு சேவை செய்யணுங்கிறதுல ரொம்ப குறியா இருக்காங்க. ஏன்னா குருநாதரே சொல்லியிருக்காரு, எளிய மக்களை தான் கை தூக்கி விடணும். வசதி உள்ளவங்களை பார்க்கறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க. ஆனால் அந்த எளிய மக்களை சேவை செய்யணும். அதனால இங்க வர்றவங்களுக்கு எளிய மக்கள் வெளியூர்ந்து வர்றாங்க. சென்னையில ஒரு ரூம் எடுத்து தங்குறது உங்களுக்கு தெரியும் இந்த காலத்துல எவ்வளவு செலவாகும்னு. ஸோ இங்கேயே தங்கலாம், படிக்கலாம், வேலை தேடலாம். ஒரு இன்டர்வியூக்கு வர்றீங்க, ஒரு காலையில வர்றீங்க, இங்க வந்து அழகா குளிச்சுட்டு வேலையில பார்த்துட்டு இங்க இருக்க அன் அன்பர்கள் உங்களுக்கு கைடு பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த இடத்த, இந்த சற்குரு சபையை அன்பர்களும் நான் பொதுமக்களும் இதை பயன்படுத்திக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சச்சிதானந்த சற்குருவை நினைத்தாலே நன்மைகள் எல்லாம் ரொம்ப நன்றாக நடக்கும். நாங்கள் வந்து திண்டுக்கல்ல இருந்து வந்திருக்கேன். திண்டுக்கல்ல நாங்கள் அவர் சபையில் நாங்கள் எல்லா தொண்டும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மாலை கட்டி போடுறதுலேருந்து அன்னதானத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுலேருந்து எல் அனைத்தும் நாங்கள் செய்து கொண்டு இருக்கிறோம். நான் வந்து இன்னைக்கு அவரை கண்டிப்பாக வந்து பார்க்க வரணுங்கிறக்காக நான் வந்திருக்கேன். அவரோட அருள் எல்லாருக்கும் கிடைக்கணும். எல்லாரும் பரிபூர்ணமாக சந்தோஷமாக நன்றாக வாழணும். சச்சிதானந்த சற்குரு வாழ்க வாழ்க வாழ்க.
உணர்வே பிரம்மம், அறிவே சற்குரு, சற்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சற்குரு சுவாமிகள் திருவடிகளே சரணம். என் பெயர் கவனமணி. குருநாதரை குருநாதர் தான் என்னை காலில் போட்டு பேர் வச்சது. எங்கள் அப்பா பேர் ச சம்பந்தம் பிள்ளை. அந்த மவுண்ட் ரோடு ராஜாஜி ஹாலில் குருநாதனை தனகோபால் எங்கள் அப்பாவும் கூட்டிகிட்டு வந்தாங்க. அங்கே அந்த வீட்டில் தான் குருநாதர் முக்தி அடைந்தார். செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் குருநாதர் சமாதி நிலையில் உட்கார்ந்து உட்கார வச்சுட்டாங்க. அப்புறம் எல்லா வெளியூர் அன்பர்களும் வந்து சுவாமி தரிசனம் செய்து குருஸ்தோத்திரம் பாடினாங்க. அப்புறம் வியாழக்கிழமை சாயந்தரம் காரில் உட்கார வச்சு தாம்பரத்துக்கு கொண்டு வந்தாங்க. அப்போ வந்து கோவிந்தசாமி நாயக்கர்னு ஒருத்தருடைய நிலத்தை வந்து அவர் தானமாக எழுதி கொடுத்தாரு. அந்த ச அந்த இடத்த தான் இப்போ சமாதியாகி குருநாதரை வச்சிருக்காங்க. மூன்றாவது நாள் குருநாதருக்கு குருநாதர் வச்ச இடத்துல ஒரு ஜோதியானது பளிங்கு போல் சத்தத்துடன் வந்து சமாதி உள்ள ஐக்கியமாகி நின்றது. அதை பல பேரும் பார்த்திருக்கிறார்கள். எனக்கு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாம் வருஷம் குருநாதர் சத்திரப்பட்டியில் இருக்கும் பொழுது வெள்ளையனை வேறு வேறு குண்டு போட்டப்போ எங்கள் எங்கள் அப்பா குழந்தைங்க நாங்கள் ஏழு பேர் எல்லாரையும் குருநாதர் சத்திரப்பட்டியில் கொண்டு வந்தப்போ அது நான் குழந்தையா இருக்கும்போது குருநாதர் காலடியில் எங்கள் அம்மா போட்டுட்டாங்க. எங்கள் அம்மா தூக்கி குரு கவுனமணின்னு பேர் வைங்கன்னு கையில் கொடுத்தாரு. அந்த கவுனமணி தான் நான். குருநாதருடைய அற்புதங்கள்லாம் எங்களுக்கு ரொம்ப அருமையாக நடந்திருக்குது. நாங்கள் சத்குரு போதம் படிக்கிறோம், குரு ஸ்தோத்திரம் பாடுறோம். எங்களுக்கு எல்லா அனுக்கிரகமும் குருநாதர் கிருபையால் கிடைச்சிக்கிட்டு வருது. நாங்கள் பரிபூர்ணமாக குருநாதருடைய அருளால் நாங்கள் எல்லாரும் நல்லா இருக்கிறோம். சத்குரு திருவடி வாழ்க.
என் பேர் திலகவதி, என் கணவன் பெயர் சக்திவேலு. நான் எனக்கு திருமணமாகி ஐம்பது வருடம் ஆகிறது. ஐம்பது வருடத்தில் நான் குருவை தவிர வேற எந்த சாமியையும் கும்பிட்டதில்லை. குரு தான் எனக்கு எப்பொழுதுமே உறுதுணையாக இருக்கிறாங்க. என்னோட அனுபவத்தில் மாத்தூர் தொட்டியில் வந்து நான் கணவன் க கல்யாணம் ஆன புதில் என்னை அழைச்சிட்டு போனாங்க எங்கள் வீட்டுக்காரர். அது குக் கிராமம். அந்த கிராமத்தில் எப்போதும் பெருமாள் சாதுங்கிறவர் தான் அங்கே இருப்பார். அவர் வந்து அப்போ பூட்டிட்டு அதை ஊருக்குள்ளே போயிட்டார். என்னை வந்து என்னோட கணவரை அப்போ எனக்கு பதினாறு வயது தான். என்னை வந்து தனியாக அந்த சபையில் வந்து ஓடு தான் போட்டிருக்கோம். தனியாக என்னை சுற்றி மாந்தோப்பு தான். அதில் என்ன உட்கார வச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. அவர் போய் ஊருக்குள்ளே போய் நான் சாவி வாங்கிட்டு வரேன், இங்கே அமர்ந்துரு அப்படின்னு சொல்லி என்னை தனியாக விட்டுட்டு போயிட்டாங்க. நான் அப்படியே உட்காந்துருக்கேன். நான் குருநாதா குருநாதான்னு நினச்சிட்டு இருக்கல, ஒரு மாடு மேய்க்கிற மாதிரி ஒரு பையன் வந்து அங்கே பக்கத்துலேயே வந்து உட்காந்துருக்கிறாரு. அப்போ வந்து எனக்கு என்னன்னு தெரியல, நல்ல தேஜஸாக இருந்தாங்க. அப்படியே வந்து உட்காந்துருக்காரு. அப்போ இவங்க போயிட்டு சாவி வாங்கிட்டு வந்து அவர் பெருமாள் சாது வந்தார், பூஜையெல்லாம் நடத்துகிறான். என்ன நீங்கள் பார்த்தீங்களா, மாடு மேய்க்கிற பையன் இருந்தார், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு என் கணவரை கேட்டேன். எங்கே இருந்தார் நான் பார்க்கலையே அப்படின்னு. இல்லைங்க, இந்த இடத்துல தான் வந்து உட்காந்துருந்தாரு, எனக்கு உறுதுணையாக இவ்வளோ நேரம் உட்காந்துருந்தாங்க அப்படின்னு. அப்படியா அப்படின்னு என் கணவரே ஆச்சரியப்பட்டார். அதனால என்னோட ஐம்பது வருட காலமும் எனக்கு குருவை தவிர நான் வேற எந்த சாமியும் கும்பிட்றதில்ல. குரு ஒவ்வொரு விதத்துலையும் வந்து நம்மளுக்கு உறுதுணையாக இருந்து ஒவ்வொரு அற்புதங்களையும் நம்ம நினைச்சதையும் அவராக தானாக புரிஞ்சு நம்மளுக்கு அவ்வளோதையும் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சற்குரு, சற்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சற்குரு திருவடிகளே சரணம்.
ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சற்குரு, சற்குருவே கடவுள். ஸ்ரீ அகண்ட பரிபூர்ண சச்சிதானந்த சற்குரு சுவாமிகளின் திருவடிகளே சரணம் சரணம். என்று பார்த்தீங்கன்னா ஒரு தோராயமாக ஒரு ஏழாயிரத்திலேருந்து ஒரு பத்தாயிரம் அன்பர்கள், எல்லா சபை அன்பர்கள், எந்தெந்த ஊர்லேருந்து தமிழ்நாட்டிலும் சரி, கேரளா சரி, கர்நாடகா சரி, மகாராஷ்டிரா சரி, எல்லோரும் பல்வேறுபட்ட சன்மார்க்கங்கள் இருந்தெல்லாம் இன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குருநாதருடைய இந்த மகா குரு பூஜைகள் கலந்து கொண்டு சர்க்குருநாதருடைய அருளையும் அவருடைய கிருபையையும் பெறுவதற்காகவே இங்கு இவ்வளவு திரள்களாக வந்திருக்கின்றார்கள். இதுல குறிப்பிடத்தக்கது என்னன்னா, இங்கே நிறைய சேவை செய்வதற்காகவே வந்திருக்கிறார்கள். ஏன்னா சேவை ஒன்றே நமக்கு ஞானத்தை பெருக்கும் என்பது சான்றோர்களின் வாக்கு. இப்ப நமது குருநாதருடைய ஒரு ஒரு முக்கியமான குறிக்கோளே என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த மனிதனாக பிறந்தவன் அதனுடைய சூட்சமம் என்னவென்றால், இந்த மனிதன் தன்னை உணர்ந்து தலைவனை சார்ந்து முக்தி என்ற நிலையை அடைய வேண்டும். அதுதான் வந்து இந்த மனித பிறப்பினுடைய முக்கியமும். அதனாலதான் என்ன பண்ணிருக்காங்க, இந்த மனிதனுக்கு கொண்டியும் இந்த சிந்திக்கக்கூடிய பகுத்தறிவு என்ற ஆறாவது அறிவை நமக்கெல்லாம் கொடுத்திருக்கின்றார்கள். ஏன்னா ஆறாவது அறிவு சொல்லும் போதே இந்த அஞ்சு அறிவுகளுடைய குணங்களும் நமக்கு இருக்கும். இந்த அறிவுகளை எல்லாம் மேலோங்கி நிற்பதுதான் இந்த ஆறாவது அறிவான பகுத்தறிவு. இந்த பகுத்தறிவை கொண்டு அதான் சொல்லியிருக்கார் குருநாதர். என்ன சொல்லிருக்காரு? அறிவால் அறிய வேண்டும். எந்த விஷயம் அறிவால் ஆராய்ந்து நன்கு உணர்ந்து அறிய வேண்டும் என்பதுதான் கருத்து. அழகாக குருநாதர் சொல்லியிருக்காங்க. நான்கே மகா வாக்கியங்கள் தான். ஒன்றே கடவுள், உணர்வே பிரம்மம், அறிவே சற்குரு, சற்குருவே கடவுள். நான்கு வாக்கியங்கள். இதுல உள்ள பாத்தீங்கன்னா உலகத்தில் உள்ள அனைத்து வேதங்களின் தத்துவங்களின் சாராம்சம் எல்லாம் இதுல அடங்கிரு இந்த மகா வாக்கியம்தான். இதை நம்ம பண்பு பின்பற்றி அவர் வழி நடந்தாலே நமக்கு வேண்டியதெல்லாம், அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் குருநாட்ட நாம் சரணாகதி என்ற நிலைக்கு வந்துட வேண்டும். சரணாகதி என்னன்னா, நம்மை முழுமையாக நமதுடைய மனது, எண்ணம், காயம், வாக்கு இந்த அத்தனையும் நாம் குருநாதரிடம் சரணடைந்து விட்டால் அவர் நமக்கு என்ன வேண்டும், எப்படி வேண்டும், யார் மூலம் வேண்டும், எவ்வளவு வேண்டும் என்பதை அவர் நமக்கு தெளிவாக கொடுப்பார். நம்மளா என்ன பண்றோம், இந்த ஆசைப்பட்டுக்கிட்டு சாமி எனக்கு இது வேணும் அது வேணும் இப்படி எல்லாம் சொல்லிட்டு இருக்கு. இதெல்லாம் தேவையில்லை. அவர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிருங்க, அவர் வேண்டியதெல்லாம் கொடுப்பார் என்று கூறி அன்பர்கள் ஒவ்வொரும் வந்து குருநாதரிடம் தன்னை சரணாகதி அடையுமாறு கேட்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயாவுடைய பெருமைகளை சொல்லணும்னா ஒரு நாள் போதாது, ஒரு மாதம் போதாது, ஓராண்டும் போதாது. அவர் வாழ்க்கையிலே மக்களுக்கு என்னென்ன தேவை, மக்களுடைய நற்குணங்கள் எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாகவும் மனதினுள் ஆராய்ந்தும் சொல்லக்கூடிய ஒரு பெரிய மகான், பெரிய மகான் மகான் என்றே சொல்ல வேண்டும் அவரை. அத்தகைய நம்ம சச்சிதானந்த குரு அவர்கள் தமிழகத்தில் சுமார் ஒரு முப்பது இடங்களில் சபை அமைத்துள்ளார். அந்த சபையிலே ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து ஆண்டுதோறும் அவருக்கு பூஜை செய்கிறார்கள். அந்த குருவே எங்களின் குலதெய்வமாக நாங்கள் போற்றி வணங்கி வருகிறோம்.
ஐயா சச்சிதானந்த சுவாமி அவர்கள் பல சித்துக்களையும் செய்துள்ளார். பல நோயாளிகளை குணப்படுத்தியுள்ளார். நடக்க முடியாதவர்களை நடத்தியுள்ளார். சில ஆண்களையும் பெண்களையும் பாகுபாடின்றி எல்லோருக்கும் நல்ல அரவணைப்பையும் அன்பையும் பொழிந்துள்ளார். அவரை நாடி செல்லும் மக்களுக்கு நல்லதே செய்திருக்கிறார். அதிலே நானும் ஒருவன், என்னுடைய குடும்பம் ஒன்று. நாங்கள் எங்களுடைய திருமண நாளை கொண்டாடுவதற்கு ஆலயத்திற்கு சென்றிருந்தோம். ஆனால் எங்களுடைய மனம் சச்சிதானந்த சற்குரு அவர்களையே நாடி வந்தது. நாங்கள் வந்து சுமார் பத்து ஆண்டு காலம் ஆகிறது. நாங்கள் இங்கே வந்த பிறகு எங்களுடைய குடும்பமும் குழந்தைகளும் நலமாக இருக்கிறார்கள். நாங்கள் வேண்டியதை கனவிலும் நனவிலும் நேரடியாக வந்து எங்களுக்கு தியானத்திலே சொல்லுகின்றார்கள். அத்தகைய பெரிய மகான் அவர்கள். அவருடைய உருவம் எங்களுக்கு தெரியவில்லையோ, ஆனால் அவர் செய்கின்ற நன்மைகள் எங்களை வந்து சேர்கிறது. அந்த குருவான எங்களுடைய குலதெய்வமாக நாங்கள் அவரை பூஜிக்கின்றோம்.
இது போன்ற ஆன்மீக தகவல்களை மக்களுக்கு எடுத்துச் செல்ற கலசம் மீடியாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோஸும் நான் உங்களோடது பார்த்துருக்கேன். ரொம்ப இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது. ரொம்ப நன்றிங்க.